அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி மேச ராசி. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைப்பது? பொதுவாகவே இந்த மேச ராசி அன்பர்கள் அதிகம் பார்த்திங்கன்னா கல்லூரி முடித்தவங்களாம் பெரும்பாலும் இருப்பாங்க. ஒரு 20-25 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பெரும்பாலும் அந்த அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் மேசராசிக்காரங்க தனியார் வேலையில் அதிக நாட்கள் இருக்க முடியாது. தனியார் வேலை கிடைத்தாலும் கூட அதிக நாள் அதில் இருக்க முடியாத ஒரு சூழல் பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி சொந்த தொழில் செய்யலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக அதை அமையறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஏன்னா இந்த மேசராசி அன்பர்கள் வந்து செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுவாங்க. இவங்களுடைய எண்ணம், செயல் எல்லாமே ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் நல்லா இருக்கா, உங்களுக்கு சாதகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா, இல்லை இந்த மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த வாராகி அம்மன் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவாங்க. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். பொதுவாகவே இந்த மேச ராசி அன்பர்கள் மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிறவங்களாம் கிடையாது. எப்போவுமே மனதில் என்ன படுதோ அதை வெளிப்படையாக பேசுகிறவங்களாம் இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கடக ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே எல்லா காரியங்களையும் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய இது நேரம். குறிப்பாக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய நேரமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. திடீர்னு மருத்துவ செலவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. மற்ற வழிகளில் பார்த்தீங்கன்னா வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. திட்டமிட்ட காரியத்தை கூட கரெக்டாக செய்து முடிக்க முடியாமல் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த அந்த காரியத்தை உங்களால் சாதிக்க முடியும். அதே மாதிரி எதையுமே யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தொழிலை விரிவுபடுத்துகிறதா இருந்தாலும் அல்லது புதிதாக எங்கேயாவது முதலீடு செய்கிற மாதிரியே இருந்ததுன்னா கொஞ்சம் யோசித்து மற்றவங்க கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க.
பொருளாதாரத்தை பொறுத்த வரையிலும் வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது என்றாலும் செலவுகளும் இருமடங்காக இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்கரகம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் குரு. விரை அதிபதியான அவர் வக்கரகம் பெறுவது உங்களுக்கு நன்மைதான் என்றாலும் பாக்கிய அதிபதியாகவும் இவர் விளங்குவதனால ஒரு சில காரியங்களில் சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். பெற்றோரோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். உற்றார் உறவினர்கிட்ட பேசும்போது இந்த டைம் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு சின்ன சின்ன பகை வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பகை வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க, அன்பாக பேசுங்க, இனிமையான வார்த்தைகளை பேசுங்க, கசப்பான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். குடும்ப பிரச்சனையை ரொம்ப தைரியமாக நீங்கள் எதிர்கொள்வீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கூட கொஞ்சம் பொறுப்பும் நிதானமாகவும் செயல்பட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியை பார்க்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் லாபஸ்தானத்துக்கு அதிபதியானவர் செவ்வாய். சனி பகவான் அவர் சிறப்பாக செயல்பட்டால் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் லாபமும் கிடைக்கும். அதே டைமில் இந்த டைமில் பகை கிரகமான செவ்வாயின் பார்வையால் தொழிலில் உத்தியோகத்தில் சின்ன சின்ன குறுக்கீடுகள் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைமும் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒருவரை நம்பி முழுதாக பெரிதாக ஏதாவது முதலீடு செய்ய வேண்டாம். அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது முதலீடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. வேலையிலேயே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கட்டாயம் இதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நிர்பந்தம்லாம் உருவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். தன்னம்பிக்கை மட்டுமல்லாது தெய்வ நம்பிக்கையும் இந்த டைமு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு நேரமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் வரவும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகவே வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைய இருக்குது. மகர ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு 2, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். 10ஆம் இடத்துல சஞ்சரிப்பது ரொம்ப யோகம்தான் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு. இந்த காலம் ஒரு இனிமையான காலமாக அமையும். சிக்கல் இருந்தாலும் கூட சிரமங்களிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு நேரம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அவங்களால உங்களுடைய பண தேவை ஓரளவுக்கு பூர்த்தியாகும். தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சியை அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிதாக முதலீடு செய்கிறது, தொழிலை விரிவுபடுத்துறது, இதெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட, உங்களுடைய முன்னோர்கிட்ட அல்லது உங்களுடைய பெற்றோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க.
வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். உத்தியோகத்தில் உள்ளவங்க உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது அந்த பதவி உயர்வு, புதிய வாய்ப்பு இதெல்லாம் பற்றி பேசுவீங்க. அதெல்லாம் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். நினைத்ததை சாதிக்கிறதுக்கு நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடகராசிக்கு செவ்வாய் வருகின்ற கார்த்திகையில் வக்கரகம் பெற இருக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனாக மட்டுமல்லாமல் அஷ்டமாதிபதியாகவும் விளங்குபவர். அவர் வக்கரகம் பெறும் இந்த நேரத்தில் சில இடர்பாடுகள் இந்த டைமு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக கைகூடாத ஒரு காரியம் இந்த மாதத்தில் கைகூடும் அப்படின்னே சொல்லலாம். கடன் சுமை கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். புதிய யுக்தியெல்லாம் நீங்கள் பயன்படுத்துவீங்க. வியாபாரத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, புதிது புதிதாக ஏதாவது சிந்திச்சு அதன் பிரகாரம் நீங்கள் பயன்படுத்துவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி உடன்பிறப்புகளோட உதவி இந்த டைமு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாக இந்த மேசராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் செயல்படுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் அல்லது தொழில் மாற்றம் இது ஏதாவது இந்த மாதத்தில் அமையும். அதற்காக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் யோசிப்பீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையிருக்கு. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய நண்பர்கள் நிறைய கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுடைய லைஃப்பையே டோட்டலாக மாற்றுற மாதிரி ஒரு சில விஷயம் இந்த மாதத்தில் நடக்கும். வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவங்க உயர் அதிகாரிகளோட பாராட்டு இந்த டைம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையில் நனையிற மாதிரி நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். புதிய புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சுமை கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் வருமானத்திற்கு இந்த வாரத்தில் எந்த ஒரு குறைவும் இருக்காது. உங்களுடைய சேமிப்பு உயரும். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சின்ன சின்ன விஷயத்தை பார்த்து பார்த்து செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிதாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. குடும்ப சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கக்கிட்ட பேசும்போதும் பழக்கும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 17, 20 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய கால பைரவரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து கால பைரவரையும் அன்னை வாராகி அம்மனையும் தொடர்ந்து வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமைய நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கிட்டு அந்த கால பைரவரையும் வாராகி தாயையும் வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.